பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஹனிமூனுக்கு போன சரவணனும் மயிலும் மேற்கொண்டு பணமும் இல்லை, எப்படி ரூமுக்கு போகிறதுன்னு தெரியாமல் அங்கே ஹோட்டலுக்கு வெளியில் ரொம்ப தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்கும்போது என்ன செய்யனே தெரியாத சரவணன் அங்கே தம்பிங்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்ல, உடனே கதிர் நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பணத்தை ரெடி பண்ணிவிட்டு நானே பணத்தை போட்டு விடுறேன், நீ எப்பயும் போல் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாமல் குழப்பமே இல்லாமல் இருங்க, பணத்தை போட்டு விடுறேன், நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ண அதே ஹோட்டலில் தங்கினாதான் நீ கெத்து காட்ட முடியும் அண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. பாவம் மயிலணி மட்டும் இல்லாமல் மயிலணியோட அப்பாவும் அம்மாவும் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நான் பணத்தை ரெடி பண்ணிட்டு போ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு கதிர். கதிர் யார்கிட்ட பணத்தை கேட்கன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்காரு. அவர் சேமிச்சு வச்ச ஐயாயிரம் ரூபா பணம் அவருக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஃப்ரெண்டுக்கிட்டையும் கேட்டு மீதி ஐயாயிரம் ரூபா பணத்தையும் வாங்குறாரு. மேற்கொண்டு பதினோராயிரம் ரூபா பணம் தேவைப்படுது. யார்கிட்ட கேட்கன்னு யோசிக்கும் போது இங்கே கதிர் உடனே அவங்க மாமா பழனிக்கிட்ட, மாமா நீ தான் கடை கல்லாலேருந்து அப்பாவுக்கு தெரியாமல் நிறைய பணம் எடுப்பல்ல, அப்படி ஏதாவது பணம் வச்சிருந்தா அண்ணனுக்காக கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு பழனியும், டே கதிர், நான் என்ன உன்ன மாதிரி சம்பளம் கொடுக்குற இடத்துலயே வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஏதோ உங்கள் அப்பா என்னை அந்த கடையில் வேலை பார்க்க வச்சு அப்பப்போ கரெக்டாக மூணு வேளைக்கும் சாப்பாடு போட்டுட்ருக்காரு, இதையும் மீறி உங்கள் அப்பாகிட்ட என் பணம்னு கேட்டால் வீட்டை விட்டு வெளியில் போன அனுப்பிடுவாருடா கதிர், அதனால பணத்தை எதிர்பார்க்காம தானே உங்கள் கடையில் வேலையே பார்க்குறேன், என்கிட்ட ஏதுடா பணம், ஏதோ மச்சானுக்கு தெரியாமல் அங்கங்கே தின்பண்டத்தை வாங்கி சாப்பிட்றதுக்காக அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ பாக்கெட்டில் வச்சுருப்பேனே தவிர்த்து பதினோராயிரம் ரூபா பணத்தெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, அவ்வளோ பணத்தை நான் பார்த்ததும் இல்லை கதிர் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கதிரும், சரி நான் இந்த விஷயத்த செந்தில் அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன், அவரும் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, ஒருவேளை அண்ணன் பணத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தா மொத்த பணத்தையும் இங்கே சரவணன் அண்ணனுக்கு அனுப்பி விட்டுறலாம், நான் போய் செந்தில் அண்ணனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போறாரு கதிர். இங்கே கடைக்கு போன கதிர் செந்தில்கிட்ட, என்னன்னா அப்பா ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு, என்ன கடையில் நல்லா வியாபாரம்லாம் போகுதா, ஆமாம் சரவணன் அண்ணனுக்கு ப பணம் கொடுக்கறதுக்கு ஏதாவது பணம் கிடைச்சிச்சா அப்படின்னு மெதுவாக கேட்குறாரு. இங்கே செந்திலும் கதிரும் மெதுவாக பேசிக்கிட்டே இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பாண்டியன், டே செந்தில் என்னடா தோர கடப்பக்கம்லாம் வந்திருக்காரு, கடப்பக்கம் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு பார்ட் டைம் வேலைக்கு தான் போவேன்னு அடம்பிடிப்பாரே, இப்போ என்ன இந்த பக்கம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா சும்மா என்னை பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்திருக்கான், வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு செந்தில். இங்கே பாண்டியன் ஏதோ வெளியில வேலை இருக்குன்னு கிளம்ப உடனே செந்திலை பார்த்து, டே செந்தில் கடையை கவனமாக பார்த்துக்கோ, இங்கே வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம் பேசி டைமை வீண் பண்ணிட்டு இருக்காதடா, கடையில் உள்ள வேலையை பாரு அப்படின்னு கதிரை பார்த்தே முறைச்சிக்கிட்டு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியில கிளம்பி போக, வெளியில கிளம்புன பாண்டியன் மறந்து போய் மொபைலை கடையிலேயே வச்சுட்டு அவர் வெளியில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இங்கே கதிர் செந்தில்கிட்ட, என்னண்ணா இது, அண்ணனுக்கு பணத்தை கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன், ஏதோ நீயும் பணத்தை ஏற்பாடு பண்ணுறதா சொன்னியே, உனக்கும் பணம் கிடச்சிச்சா? அப்பா இருந்தாருன்னு தான் நான் மெதுவாக கேட்டுட்டு இருந்தேன், இப்போ பணம் கிடச்சா சொல்லு, உடனே அண்ணனுக்கு அனுப்பிடலாம், பாவம் அண்ணன் ஹோட்டலுக்கு வெளியில் அண்ணியை அங்கே நிற்க வச்சுக்கிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு செந்திலும், ஆமாடா கதிர், நானும் எப்படியாவது அண்ணனுக்கு பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டு பார்த்தேன், ஆனால் யார்கிட்டையும் அவ்வளோ பணம் இல்லை, இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலடா, பேசாமல் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது, ஏன்னா அம்புட்டு பணத்துக்கு நாம எங்கே போகிறது? அப்பா கிட்ட பணம் இருந்தால் அண்ணனுக்கு தேவைன்னா அப்பா கண்டிப்பாக அனுப்பி வைப்பார். ஏன்னா நம்ம மேலே தான் அப்பா எப்பயுமே கோவப்பட்டு நமக்குன்னு எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைப்பாரே தவிர்த்து அண்ணன் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக செய்ய தவறவே மாட்டார் நம்ம அப்பா. பேசாமல் இந்த விஷயத்த அப்பா கிட்டே சொல்லிடலாம், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு செந்தில். அதுக்கு கதிர், வேண்டவே வேண்டாம், அப்பாவோட எண்ணம் என்னன்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஏற்கனவே அந்த ஹோட்டல் ரூமுக்கு ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துருக்கேன்னு அப்பா மறுபடியும் மறுபடியும் அண்ணன்கிட்ட சொல்லி காமிச்சு தானே ஊருக்கே அனுப்புனாரு. இப்போ இந்த விஷயமா சொன்னால் கண்டிப்பாக அண்ணனுக்கும் அண்ணிக்கும் நல்லா திட்டு விழும். அது மட்டும் இல்லாமல் ஹனிமூனுக்கு போன அவங்கள நீங்கள் அந்த ஹோட்டல் ரூமில் தங்கவே வேண்டாம், மறுபடியும் ஊரை பார்த்து வாங்கன்னு அப்பா சொன்னாலும் சொல்லிடுவாரு. அதனால இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியவே கூடாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த கதிர் அங்கே பாண்டியனோட மொபைல் கடையில் இருக்கிறத பார்த்துட்டு, அட இந்த ஒரு மொபைல் போதுமே, அண்ணனுக்கு ஈஸியாக பணத்தை அனுப்பிடலாமே, நாம் எதுக்கு அங்கே இங்கேன்னு பணத்துக்காக அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட மொபைலை கையில் எடுக்கிறாரு கதிர். இப்படி கதிர் சொல்லிட்டு மொபைலை கையில் எடுக்க இதை பார்த்த செந்திலுக்கு ரொம்ப கோவம் வருது. இன்னொரு பக்கம் ரொம்ப பயப்படுறாரு. டே கதிர், என்னடா பண்ண பார்க்குற? அப்பா ஏதோ மறந்து மொபைலை இங்கே வச்சுட்டு போயிட்டாரு, எப்போ வேணாலும் மொபைலை தேடி வரலாம்டா, அதுக்குள்ள பணத்தை நீ அண்ணனுக்கு அனுப்பணும்னு பார்க்குறியா? அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது அவ்வளவுதான். நம்ம அண்ணனுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் தான் எனக்கும் தோணுது. ஆனாலும் இந்த விஷயத்த அப்பா கிட்ட மறைச்சு அப்பாவோட பணத்தை யாருக்குமே தெரியாம அண்ணனுக்கு அனுப்புறதெல்லாம் பெரிய தப்புடா கதிரு. நீ வேலைக்கு போற விஷயமே அப்பாவுக்கு பிடிக்காம எல்லாரும் முன்னாடியும் உன்னை அவமானப்படுத்தி பேசின அப்பா அவரோட பணத்தை யாருக்கும் தெரியாம நீ அண்ணனுக்கு அனுப்புனது மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். உன்னை மட்டும் இல்லை, என்னையும் மீனா ராஜின் எல்லாரையும் வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாரு. நீ கொஞ்சம் நான் சொல்றதை கேளு, பணத்தெல்லாம் நீ யாருக்கும் அனுப்ப வேண்டாம், இந்த விஷயத்த நானே அப்பா கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாரு செந்தில். அதுக்கு கதிரும், அட சும்மாருண்ணா, கிடைச்ச வாய்ப்பை தவற விடக்கூடாது, இது அப்பாவோட பணம் தானே, அண்ணனுக்கு போனால் தப்பு இல்லை, பாவம் அண்ணன் அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அண்ணி கூட நின்று குழப்பத்தில் இருப்பார், நாம் உதவி செய்யலைன்னா வேற யார் உதவி செய்ய முடியும்? அப்பாவோட பணத்தை அண்ணனுக்கு அனுப்புறதுல எந்த தப்பும் இல்லை, அப்படி பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை நான் சமாளிச்சுக்கிறேன். அப்பா என்ன பேசாத பேச்சா, அதான் எப்பயுமே அப்பா எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி திட்டுறதெல்லாம் எனக்கெல்லாம் பெருசு இல்லைண்ணா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்க்குறாரு. ஆனால் எதையுமே கேட்காத கதிர் சரவணனுக்கும் மயிலுக்கும் உதவி செய்யணுன்ற நோக்கத்தில் இங்கே பாண்டியனோட மொபைல்ல இருந்து பணத்தை அங்கே சரவணனுக்கு அனுப்பி விட்டுறாரு. இங்கே செந்தில் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. கதிர் நம்ம சொல் பேச்சை கேட்காம இப்படி பணத்தை அனுப்பிட்டான், இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா நான் மட்டும் இல்லை கதிரும் வசமால மாட்ட போகிறான், இந்த விஷயம் எனக்கும் தெரிஞ்சிருக்குன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், அப்பா என்னை வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிருவாரு. ஏற்கனவே மீனா நியூஸ் பேப்பர் கேட்டதுக்கே எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தின அப்பா என்னை மட்டும் என்னை விட்டா வைக்க போறாரு அப்படின்னு சொல்லி கதிர் செஞ்ச அந்த செயலால இங்கே செந்தில் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. கதிர் உடனே சரவணனுக்கு கால் பண்ணி, அண்ணா நீ கேட்ட மாதிரியே இருபத்தோராயிரம் ரூபா பணத்தையும் அனுப்பிட்டேன், நீ எப்பயும் போல சந்தோஷமா ஹனிமூன்லாம் கொண்டாடிட்டு மெதுவாக ஊரை பார்த்து வா, பாவம் அண்ணி ரொம்பவே பயந்து போயிருப்பாங்க, நல்ல ரூமில் போய் ரெண்டு பேர் ரெஸ்ட் எடுங்க, அப்புறம் நல்ல ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டு சரவணனுக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ரொம்ப தேங்க்ஸ்டா, ஆனால் இந்த பணம் எப்படி உனக்கு கிடைச்சது?
யார்கிட்ட இருந்து பணத்தை கடனாக வாங்கி எனக்கு அனுப்பிவிட்ட அப்படின்னு கேட்குறாரு சரவணன். அதுக்கு கதிர், அப்பாவோட பணத்தை தான் அனுப்பிவிட்டேன்னு அண்ணங்கிட்ட சொன்னா உடனே எனக்கு இந்த பணமே வேண்டாம் அப்படின்னு திருப்பி அனுப்புனாலும் அனுப்பிடுவாரு அப்படின்னு யோசிச்ச கதிர், அதெல்லாம் ஒரு பெரிய கதை, நீ முதல்ல சந்தோஷமா அங்கே ஊர் சுற்றி பாரு, அப்புறமா என்ன நடந்துச்சு எப்படி பணத்தை அனுப்புனேன்னு நீ இங்கே ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா சொல்கிறேன், நான் இப்போ காலை வைக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே காலை கட் பண்ணிடுறாரு கதிர். இங்கே மயில் அழுதுகிட்டே கண்ணை கசக்கிக்கிட்டே மெதுவாக சரவணன் கிட்ட, எங்க இன்னும் எவ்வளோ நேரங்க நம்ம இப்படி வெளியிலேயே நிற்கிறது, போகிற வர எல்லாரும் நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, காலையில் ஏழு மணிக்கு வந்தோம், இப்போ மணி பாருங்க பன்னெண்டு ஆகுது, சாப்பிட கூட இல்லை, பசிக்குது, நம்ம இந்த ரூமில் தான் தங்க போகிறோமா, இந்த ஹோட்டலில் தான் இருக்க போகிறோமா, இல்லை வெளியில் எங்கேயாவது போக போகிறோமா அப்படின்னு கேட்குறாங்க மயில். மயில் அழுகிறத பார்த்த சரவணன், அழாத மயில், உனக்கு தெரியுமா கதிர் மொத்த பணத்தையும் எனக்கு அனுப்பிட்டான், இப் இப்போ என்கிட்ட இருபத்தோராயிரம் ரூபா பணம் இருக்குது, அதான் ரூமுக்குன்னு கெட்ட வேண்டிய பணம் கிடச்சிருச்சுல்ல, நாம் எதுக்கு அங்கே இங்கே அலையணும், அது மட்டும் இல்லை என் தம்பிங்க ரெண்டு பேருமே இதே ஹோட்டலில் நீ விருப்பப்பட்ட ரூமில் தான் நம்ம தங்கணும்னு ஆசைப்படுறாங்க, வா முதல்ல பணத்தை கட்டிட்டு ரூம் சாவியை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா பணத்தை கட்டின சரவணன் அங்கே அவங்க கொடுத்த அலாட் பண்ண அந்த ரூம் சாவியை வாங்கிட்டு தங்கமயிலையும் கூப்பிட்டுட்டு அந்த ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமை பார்த்த மயில் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. பார்த்தீங்களா மாமா, ரூமு எவ்வளோ அழகாக இருக்குது, எம்புட்டு பெருசாக இருக்குன்னு, நம்ம வீடை விட ரூம் இவ்வளோ பெருசாக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் மயில், பெரிய ரூமு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, அதனால தான் இருபத்தோராயிரம் ரூபா இந்த ரூமுக்காக நம்ம கட்டியிருக்கோம், மூணு நாளைக்கு சாப்பாடு செலவும் சேர்த்து இம்புட்டு பணம் வாங்கிட்டாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி மயில ரெஸ்ட் எடுக்கலாம், காலையிலேருந்து வெயிலே நின்றுருக்கோம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே உடனே தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அம்மா நான் ரூமுக்கு வந்துட்டேம்மா, ரூமை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குமா, இப்படி ஒரு ரூமை நான் பார்த்ததே இல்லைம்மா, எப்படியோ மாமா அவங்க தம்பிக்கிட்டெல்லாம் சொல்லி அவங்களும் பணத்தை அனுப்பி வச்சுட்டாங்கம்மா, மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா பணத்தையும் நாங்கள் கட்டி எங்களுக்கு கொடுத்த ரூம்லேயே நாங்கள் வந்து தங்க வந்துட்டோமா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம், நான் தான் சொன்னேனே மயிலு, எதுக்கும் கவலைப்படாத, மாப்பிள்ளை கிட்ட நானே பேசுகிறேன், கண்டிப்பாக ரூமோட வாடகை மீதி பணத்தை மாப்பிள்ளையே கெ கட்டிடுவாருன்னு, நீ தான் ஏதோ வருத்தப்பட்டுட்டு கவலைப்பட்டுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருந்தேன், அம்மா சொன்னபடியே உன் மாப்பிள்ளை செஞ்சுட்டாரு பாத்தியா, இனி எதை பற்றியும் கவலைப்படாத, நீ சந்தோஷமா இரு, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அங்கே ஹனிமூன் கொண்டாடிட்டு நீ மறுபடியும் ஊருக்கு வரும்போது உன்னோட மாப்பிள்ளை சரவணன் உன் பேச்சை மட்டும்தான் கேட்கணும், நீ சொல்கிறபடி தான் செய்யணும், உன்னை சுற்றி சுற்றி வரணும், அப்படி ஏதாவது செய்கிற வழியை பாரு, அதான் ரூம் கிடச்சிருச்சுல்ல, நல்லா வெளியில் போய் சுற்றி பாருங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க, அதுக்கு தானடி அம்மா ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். உடனே மயிலும், சரிம்மா நீ சொன்னது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரமாக ஹோட்டல் வெளியில் என்ன பண்ணனே தெரியாமல் அழுதுகிட்டே நின்னேன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா உங்ககிட்ட பேசவா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே மயில காலை கட் பண்ணிடுறாங்க. பாக்கியம், பாத்தியா என் பொண்ணு மயில பேசிகிட்டு இருக்கும்போதே ஃபோனை வச்சுட்டாலே, நான் தான் அவளுக்கே ஐடியா கொடுத்தேன், இப்போ என்னவோ அவள் ஓவராக பண்ணுறா, நல்லா இருந்தால் சரிதான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. கடையில் உள்ள வேலை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க.
ஆனால் இங்கே செந்திலோட முகம் சரியே இல்லை, ரொம்ப வாட்டமாக ஏதோ பதட்டமாக இருக்கிறத கோமதி நோட் பண்ணுறாங்க. கோமதி, ராஜி, மீனான்னு எல்லாருமே சமையல் பண்ணி வைக்க எல்லாத்தையும் மீனா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்கும்போது செந்தில் மட்டும் சாப்பிடாம எதையோ பற்றி யோசனை பண்ணிட்டு ரொம்ப பதட்டமாகவே இருக்காரு. இதை பார்த்த கோமதி, டே செந்தில், என்ன சாப்பாடெல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா, ரொம்ப பதட்டமா ஏதோ பயந்து போன மாதிரியே இருக்கியே, எதை பற்றி தான் யோசிக்கிறேன்னு தெரியல, ஒழுங்கா சாப்பிடுடா. பாவம் செந்தில் கடையில் நிறைய வேலை பார்க்குறான் போல, அதனால தான் ஏதோ உடம்பு முடியாமல் இருக்கான் போல. மீனா அவனை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ, அவனுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் ஒழுங்கா வை அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன், கடையில் எல்லாரும் தான் வேலை பார்க்குறோம், ஏன் செந்தில் மட்டுமா வேலை பார்த்துட்டு இருக்கான், உன் பையன் செந்தில் எதை பற்றி யோசிக்கிறான்னு யாருக்கு தெரியும், அவன் சொல்கிறதுக்கு முன்னாடியே உடம்பு முடியலையா, கடையில் ரொம்ப வேலையான்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்டுட்ருக்க, எனக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்று கோமதி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கதிர் யார்கிட்டையும் கேட்காம பாண்டியனோட பணத்தை சரவணனுக்கு அனுப்ப போய் ரொம்ப பதட்டத்தில் இருக்காரு. இந்த உண்மை அப்பாவுக்கு தெரிய வந்துருமோ, வீட்டில் என்னெல்லாம் பெரிய பிரச்சனை நடக்க போதோ தெரியலையேன்னு செந்தில் பதறி போயிருக்காரு. இந்த விஷயம் தெரியாமல் இங்கே கோமதி மீனான்னு எல்லாரும் செந்தில்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே செந்திலுக்கு உண்மையை சொல்லவும் முடியல, உண்மையை சொன்னால் பாவம் கதிர் மாட்டிப்பான், உண்மையை சொல்லலைன்னா நான் மாட்டிப்பேன், என்ன பண்ணேன்னு தெரியாமல் ரொம்பவே வேதனையில் இருக்காரு க நம்ம செந்தில். இங்கே பாண்டியன் சொல்ல சொல்ல அரசை உட்காந்து கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கணக்காக பார்த்துட்டு இருக்கும்போது, அப்பா மொத்தமாக நாற்பத்தையாயிரம் வருதுப்பா, உங்கள் அக்கௌண்ட்டில் நாற்பத்தையாயிரம் ரூபா பணம் இருக்கணும், நீங்கள் வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இங்கே பாண்டியனும் அது கிடக்கட்டுமா அரசி, அப்புறமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, இல்லைப்பா நான் கணக்கு பார்த்ததெல்லாம் சரியானு அப்போ தானே தெரிய வரும், நீங்கள் பாருங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் நாற்பத்தையாயிரம் ரூபா பணம் இருந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்கள் மொபைலை கொடுங்கப்பா நானே செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு அரசி இங்கே பாண்டியனோட மொபைலை வாங்கி அப்பாவோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்கலான்னு பார்க்க அங்கே நாற்பத்தையாயிரம் பணம் இல்லை. இதை பார்த்த அரசி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா இது, உங்கள் அக்கௌண்ட்டில் மொத்தம் நாற்பத்தையாயிரம் ரூபா பணம் இருக்கணும், ஆனால் வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபா தான்ப்பா இருக்குது, மீதி பணத்தை ஏதாவது பயன்படுத்துனீங்களா, நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்களாப்பா, இல்லை நான் தான் கணக்கெல்லாம் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்ல, என்னப்பா அரசி சொல்கிற, நான் கூட பார்த்தேனே நாற்பத்தையாயிரம் இருந்துச்சேப்பா, அதை எப்படி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசிக்கிட்ட இருந்து மொபைலை கையில் வாங்கின பாண்டியன் தலை சுற்றி போயிடுறாரு. என்ன கோமதி இதெல்லாம், கடை பணத்தை எல்லாமே நான் அக்கௌண்ட்டில் தான் போட்டு வச்சுட்டு வரேன்னு பார்த்தா இப்படி இருபத்தோராயிரம் ரூபா பணம் இல்லையே, என்ன இது எப்படி காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது கடைக்கு கிளம்பிட்டு இருந்த செந்தில் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. வசமாக மாட்டிக்கிட்டோம், கணக்கு வழக்க பார்த்துட்டாரு, இங்கே மொபைல்லையும் பணம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இப்போ என்ன சொல்றதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்க அங்கே வந்த கதிர் உடனே, பேசாம அப்பா கிட்ட நான் தான் பணத்தை அண்ணனுக்கு அனுப்புனேன்ற உண்மையை சொல்லிடலாமா, பாவம் அப்பா ரொம்ப பயந்து போயில இருக்காரு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நிற்கிறாரு. இங்கே கோவமான பாண்டியன் உடனே பழனி செந்தில்னு எல்லாரையுமே கூப்பிட்டு, டேய் உங்களை நம்பி தான் கடை பணத்தெல்லாம் நான் இங்கே பேங்க்கில் போட சொல்லி கொடுத்து அனுப்பிட்டு இருக்கேன், பணத்தை ஏதாவது எடுத்தீங்களா, இல்லை பணம் காணாமல் போனதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. உடனே பழனி பயந்து போய், என்ன மச்சான் எங்கள் மேலேயே சந்தேகப்படுறீங்களா, நாங்கள் எத்தனை வருஷமாக கடையில் உங்களுக்காக உங்களுக்கு துணையாக நின்று வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு மாதமாவது எங்களுக்கு சம்பளம் வேணும்னு நாங்கள் கேட்டிருக்கோமா, அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுத்து அனுப்புகிற பணத்தை எப்படி மச்சான் நாங்கள் எடுப்போம்னு நீங்கள் நினைப்பீங்க, ஏன் மச்சான் இப்படிலாம் யோசிக்கிறீங்க? அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உங்கள் பணத்தை பத்திரமா வைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாச்சே. அப்படி இருக்கும்போது உங்களை கேட்காம பணத்தை நாங்கள் எடுப்போமா மச்சான் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே பேசுகிறாரு. ஆனால் செந்தில் திரு திருன்னு முழிக்க உடனே பாண்டியன், டே செந்தில், நீ திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா உன் மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அப்போ அக்கௌண்ட்லேருந்து பணத்தை நீ தான் எடுத்திருக்கியா? ஏன் ஏதாவது மீனாக்கு வாங்கி கொடுக்கணும், மீனாக்கு ஏதாவது செய்யணும்னு எனக்கு தெரியாமல் பணத்தை பணத்தை கை வச்சியா, பணத்தை எடுத்தியா அப்படின்னு சொல்லி கோவமாக கேட்க இங்கே செந்தில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னப்பா நீங்கள் மீனாக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு உங்ககிட்ட ஒரு நாளாவது பணத்தை கேட்டிருப்பேனா? இல்லை கடை கல்லால இருந்து உங்களுக்கு தெரியாமல் தான் பணத்தை எடுத்திருப்பேனா? என் தேவைக்கே நான் உங்ககிட்ட பணம் கேட்கறது இல்லை, ஆனால் பணத்தை எடுத்துட்டேன்னு என்ன அப்படி வாய் கூசாமல் பேசுறீங்களேப்பா அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு செந்தில். மீனா கல்யாணமாகி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவள் ஆசைப்பட்ட எதையும் நான் வாங்கி கொடுக்கவே இல்லை. ஏன்னா நான் தான் சம்பாதிக்கலையேப்பா, எனக்குன்னு நீங்கள் பணமும் கொடுக்கறது இல்லையே. அப்படி இருக்கும்போது என்கிட்ட எப்படிப்பா பணம் இருக்கும்? நாங்கள் சென்னைக்கு கிளம்பி போகும்போது கூட நீங்கள் எங்ககிட்ட வெறும் ஆயிரம் ரூபா பணம் தான் கொடுத்தீங்க. ஆனால் அண்ணனும் அண்ணியும் வெளியூருக்கு சுற்றி பார்க்க போக நீங்கள் ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்க. அதையும் பார்த்துட்டு நான் அமைதியாக தான் இருந்தேன். உங்ககிட்ட ஏன் எதுக்கு எங்களுக்கு ஏன் இவ்வளோ பணம் தரலன்னு நான் எதிர்த்து கூட பேசலையே. அப்படி இருக்கும்போது என் மேலே சந்தேகப்பட உங்களுக்கு எப்படிப்பா தோணுது அப்படின்னு கேட்குறாரு செந்தில். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கதிருக்கு தாங்கவே முடியல. பாவம் நம்ம செந்தில் அண்ணன் எந்த தப்புமே செய்யலை, பணத்தை எடுத்து அனுப்பிவிட்டது நான் தான். ஆனால் அப்பா கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி செந்தில் அண்ணன் பணத்தை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறாங்களே, இதுக்கு மேலேயும் நம்ம சும்மா இருந்தால் தப்பாக போயிடும், நாம செஞ்சதை பேசாமல் அப்பா கிட்ட நாமளே சொல்லிட வேண்டியதான் அப்படின்னு நினச்ச கதிர் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று பாண்டியன் கிட்ட, நான் தான் உங்கள் பணத்தை எடுத்தேன். வெளியூருக்கு சுற்றி பார்க்க போன சரவணன் அண்ணனுக்கும் மயிலண்ணிக்கும் பணம் தேவைப்பட்டதா எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. உங்ககிட்ட கேட்க பயமாக இருந்ததான். பணத்துக்கு என்ன பண்ணேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்டேன், யார்கிட்டையும் கிடைக்கல. அதான் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் மொபைல்லேருந்து பணத்தை நான் அண்ணனுக்கு தான் அனுப்புனேன், வேற எதுவும் எடுத்து நான் வீண் பண வீண் செலவெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன், ஏண்டா கதிர் என்கிட்டயே பொய் சொல்றியா? அதான் சரவணன் வெளியூருக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு ஏற்கனவே ரூமெல்லாம் நான் புக் பண்ணி ஐயாயிரம் ரூபா அதுக்கும் பணம் கட்டியாச்சே. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு மற்றபடி ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு கையிலையும் ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து தான் நான் அனுப்புனேன். அப்புறம் எப்படி அவங்களுக்கு பணம் தேவை வரும்? அதுவும் சரவணன் உனக்கு கால் பண்ணி பணம் வேணும்னு கேட்டானா? இப்போ கூட நான் கால் பண்ணி பேசினேன், என்கிட்ட அதை பற்றி எதுவுமே சொல்லலையே, என்கிட்டயே பொய் சொல்றியா அப்படின்னு கோவப்பட்ட பாண்டியன் கதிர் சொன்ன எதையுமே நம்பாம கதிரை பலார்னு ஒன்று வைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோமதி, டே கதிர், இதெல்லாம் உனக்கு தேவையாடா? சரவணனுக்கு பணம் வேணும்னா அப்பா கிட்ட கேட்டு வாங்கிப்பானே, நீ எதுக்குடா அவனுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி இப்படி நீ உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு நிற்கிற? உங்கள் அப்பா கிட்ட நீ அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் போதாதுன்னு எதுக்கு நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே கோமதி கேட்குறாங்க. இங்கே கதிர் அழுதுகிட்டே அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்து தாங்க முடியாத செந்தில், கதிர் சொல்றது எல்லாமே உண்மைதான், கதிர் பொய் சொல்லவே இல்லை. மயிலணி செஞ்ச தப்பால தான் இப்போ கதிர் அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கான், கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. மயிலணி ஒழுங்கா படிச்சு பார்க்காம அங்கே ஹோட்டல்ல இருந்து அனுப்புன மெசேஜை சரியா வாசிக்காம வெறும் ஐயாயிரம் ரூபா பணம் கட்டினா போதும் ஹோட்டல் ரூமில் தங்கிக்கலாம், அவங்க தர சாப்பாடெல்லாம் சாப்பிட்லான்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு அவங்களும் அங்கே கிளம்பி போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறமா சரவணன் அண்ணனுக்கு அப்போ தான் தெரிய வந்தது, மயிலணி கட்டின ஐயாயிரம் ரூபா வெறும் அட்வான்ஸ் தான், மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா பணம் கட்டினாதான் அந்த ஹோட்டல் ரூம்லேயே தங்க முடியுன்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு மயிலண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே நம்ம சரவணன் அண்ணனுக்கு என்ன பண்ணனே தெரியல. உடனே எனக்கும் கதிர்க்கும் கால் பண்ணி பணம் கிடைக்குமான்னு கேட்கறது மட்டும் இல்லாமல் அவரோட கஷ்டத்தை எங்ககிட்ட சொன்னார். நாங்கள் எப்படியாவது உதவி செய்யணும்னு நினச்சோம். ஆனால் எங்களை நம்பி அவ்வளோ பணம் யார் தருவாங்க? ஏற்கனவே நம்ம அப்பா ஹோட்டல் செலவுக்குன்னு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு. மேற்கொண்டு போக்குவரத்து செலவுக்குன்னு அண்ணங்கிட்ட ஐயாயிரம் ரூபா கொடுத்து தான் அங்கே வெளியூருக்கே அனுப்புனாரு. அதனால அண்ணன் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னால் கண்டிப்பாக மனசு வேதனைப்படுவார். பாவம் இவ்வளோ பணத்தை நான் வீண் பண்ணிட்டேன்னு நினைப்பாரு. அப்பாவுக்காக இப்போ நான் அந்த விஷயத்த சொல்ல விரும்பலை அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதனால தான் இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. ஆனால் கதிர் நம்ம அண்ணனுக்கு நல்லது செய்யணும், நம்மளை விட்டு அண்ணனுக்கு யார் இருக்கா, பண உதவின்னு அண்ணன் நம்மக்கிட்ட தானே கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவோட மொபைலில் இருந்த பணத்தை அண்ணனுக்கு யாருக்குமே தெரியாமல் அனுப்பி வச்சான். இதுதான்மா நடந்தது. இதை தவிர கதிர் வேற எந்த தப்புமே செய்யலை, நீங்கள் கதிரை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு செந்தில். இங்கே கதிரை காப்பாற்றுறதுக்காகவும் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காகவும் இந்த உண்மையை செந்தில் சொல்ல அதுக்கப்புறமா தான் எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது மயில் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் கோமதியால் தாங்கவே முடியல. என் பையன் கதிர் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் உங்கள் ஆசை மருமக அங்கே ரெஸ்டாரண்ட்டில் போய் தங்கவும் பெரிய ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குறதுக்கும் எவ்வளோ பொய் சொல்லிட்டு பணத்தெல்லாம் எவ்வளோ வீண் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்களா? ஆனால் நீங்கள் என்னடானா கதிர் தான் தப்பு செஞ்சுருக்கான்னு அவன் கண்ணத்தில் பலார்னு ஒன்று வச்சுட்டீங்க. என்ன ஏதுன்னு கூட க கதிர்கிட்ட நீங்கள் விசாரிக்கவே இல்லை.
இப்போ கூட.
உங்கள் மருமக மயிலை நம்புற அளவுக்கு என் பையன் கதிரை நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்களே, அப்படி என்னங்க கதிர் உங்களுக்கு பண்ணிட்டான்? அவனுக்கு பிடிச்ச வேலையை பார்க்குறான், அவன் பொண்டாட்டிக்காக அவன் சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குறான், அதில் என்னங்க தப்பு இருக்குது? அதை விட்டுட்டு மயில் என்ன பெரிய வேலை செஞ்சிருக்கான்னு பார்த்தீங்கல்ல, இப்போவே ஊருக்கு கிளம்பி வர சொல்லுங்க பார்ப்போம். மூணு நாளைக்கு ஒரு ரூமில் தங்குறதுக்கு இருபத்தாறாயிரம் ரூபாய் பணத்தை வீண் பண்ணியிருக்கா. இதே மீனா நியூஸ் பேப்பர் வாங்கணும்னு மாதம் முந்நூறுரூவா கேட்டதுக்கு என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க? மீனாவை நிற்க வச்சு அவமானப்படுத்துனீங்கல்ல. ஏன் மீனா வாய் திறந்து எதிர்த்து பேச மாட்டா, அந்த தைரியம் தானே உங்களுக்கு? பொறுப்பான மயிலுன்னு தலையில தூக்கி வச்சு பாராட்டி கொண்டாடுறீங்கல்ல, அவ ஒரே நாளையில இருபத்தாறாயிரம் ரூபாய் பணத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருக்கா. நீங்கள் கடையில் நின்று கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாச்சே, இப்போ யார்கிட்ட போய் அந்த பணத்தை கேட்க போறீங்க? நல்லா படித்த உங்க மருமக ஏன் ஹோட்டல்லேருந்து அனுப்பிவிட்ட மெசேஜை மட்டும் படிக்க தவறிட்டாளா? அவளுக்கு எல்லா உண்மையும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் இந்த உண்மையை நம்மக்கிட்ட மறைச்சி அங்கே எப்படியும் சென்னைக்கு போனதுக்கப்புறமா அந்த ஹோட்டலில் தங்கணும்னு சொன்னால் யாராவது பணத்தை அனுப்பி விடுவாங்கன்ற நம்பிக்கையில தான் தெரிஞ்சே சரவணனை அங்கே கூப்பிட்டு போயிருக்காங்க. பாவம் அந்த மயில் செஞ்ச செயலால் தப்பே செய்யாத என் பையன் கதிரை நீங்கள் திட்டுறதென்ன, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறது என்ன, கொஞ்சம் கூட பையனுக்கு தர வேண்டிய மதிப்பு தர மாட்டேங்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மயிலை எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறா அப்படின்னு எவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க. இதெல்லாம் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. தேவையில்லாமல் இனி கதிரெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. அந்த மயிலை முதல்ல வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்டு நமக்கு தர வேண்டிய இருபத்தாறாயிரம் ரூபா பணத்தை எடுத்து வைக்க சொல்லுங்க. அப்போதான் மறுபடியும் எந்த தேவையில்லாத வீண் செலவையும் அந்த மயிலை செய்ய மாட்டா. இந்த மயிலும் நம்ம த பையன் சரவணனும் வெளியூருக்கு போய் சந்தோஷமா இருந்துட்டு வரட்டும்னு அனுப்பிவிட்டா இப்படி தேவையில்லாமல் வீண் செலவெல்லாம் பண்ணி வச்சிருக்காளே இந்த மயில்.
இவளை போய் நம்பி நம்ம வெளியூருக்கு அனுப்பினோமே, இதுவும் வேணும் நம்மளுக்கு இன்னமும் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் கதிரை வேற திட்டிட்டோம், அவன் அண்ணனுக்காக தானே பணத்தை அனுப்பி வச்சான், இது தெரியாமல் செந்தில் மட்டும் இல்லாமல் கதிரையும் நம்ம வாய்க்கு வந்தபடி பேசிட்டோமே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு. இங்கே கோவத்தில் கோமதி உண்மையெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய பசங்களுக்காக பாண்டியனை வெளுத்து வாங்க மேற்கொண்டு பாண்டியனால் எதுவுமே பேச முடியாமல் இங்கே கதிரையும் செந்திலையும் பார்த்து, டேய் என்னை மன்னிச்சிருங்க, பணத்தை நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு நான் தான் வீணாக சந்தேகப்பட்டுட்டேன். மயில் செஞ்ச இந்த செயலால் நம்ம வீட்டில் இப்படி வீணாக தேவையில்லாமல் பிரச்சனைலாம் வந்துருச்சு. இந்த மயிலும் சரவணனும் இங்கே வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கடைக்கு கிளம்புறாரு பாண்டியன். இந்த மயில் வீட்டில் இருந்தாதான் அவ மூலமாக பிரச்சனை வருதுன்னு பார்த்தா வெளியூருக்கு போன மயிலால் இங்கே வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, இந்த மயிலை சும்மா விடவே கூடாது, அவளால் பாவம் என் பசங்க ரெண்டு பேரும் இப்படி அவமானப்பட்டு போய் நின்றுட்டாங்க, அந்த மயில் நல்லா ஊர் சுற்றி பார்த்துட்டு திரும்பி வரட்டும், அவளை நல்லா வெளுத்து வாங்கினாதான் என் மனசே கொஞ்சம் அமைதியாகும் போல அப்படின்னு நினச்சி இங்கே மயிலு மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க கோமதி.